புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள அரிமளத்தில் முத்து பாலுடையார் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் சிறிய மாடு, பெரிய மாடு என இரண்டு சுற்றுகளாக நடைபெற்றது. இதில் சிறிய மாட்டு வண்டி சுற்றில் எட்டு மாட்டு வண்டிகளும், பெரிய மாட்டு வண்டி சுற்றில் பதிமூன்று மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டு வண்டிக்கு எட்டு கிலோமீட்டர் தூரமும், சிறிய மாட்டு வண்டிகளுக்கு ஆறு கிலோமீட்டர் தூரமும் இலக்குகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகளும் ரொக்கப் பணமும் வழங்கப்பட்டது. துள்ளி குதித்தும் சீறி பாய்ந்தும் ஒன்றை ஒன்று முந்தி சென்ற மாட்டு வண்டிகளை சாலையின் இரு புறங்களிலும் இருந்து ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். பொன்னமராவதி பகுதி செய்திகளுக்காக செய்தியாளர் சகுபர் சாதிக்.